Hi friends, welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, லைனிங் பிளவுஸ்முன்பக்கம் எப்படி நம்ம லைனிங் தைக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து லைனிங் கிளாத்தை எடுத்து நெஞ்சு பக்கம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இப்போ ஒரே பீஸாக இருக்குது, அதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம். அதே மாதிரி மெயின் கிளாத்தையும் நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். நல்லா ஒன்று போல் நீவி விட்டுக்கிட்டு அதையும் சென்டரில் நம்ம கழுத்து பாகத்துலேருந்து கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியது. இது மாதிரி எடுத்துக்கிட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கிளாத்தை போட்டு நம்ம மெயின் கிளாத்தை போட்டிருக்கோம். போட்டு லைனிங் கிளாத்தை போட்டு ஃபஸ்ட்டு கழுத்து எப்படி நம்ம தச்சு திருப்புறது, கழுத்து மட்டும் ஃப்ரண்ட்டு கழுத்து எப்படி பிசுறு தெரியாமல் நம்ம தச்சு திருப்புறது அப்படிங்கிறதான் இப்போ பார்க்க போகிறோம். அதனால் நான் மெயின் கிளாத்தை கீழே போட்டு லைனிங் கிளாத்தை மேலே போட்டு நான் தச்சுக்கிட்டேன் பாருங்கள். தச்சுட்டு நம்ம அப்படியேவும் சன்னமாக பிடிச்சிருந்தா அப்படியே பரட்டிடலாம். இது மாதிரி பரட்டி தைக்கிறதுக்கு அந்த படிமானம் கிடச்சிருச்சு அப்படின்னா நம்ம அப்படியே பரட்டிக்கலாம். ஆனால் நான் உங்கள்கிட்ட சொல்லணுங்கிறதுக்காக இப்போ அப்படியே பரட்டி விட்ருக்கேன். இப்போ நான் அதை வெளிப்பக்கமாக எடுத்து விட்டு அந்த பிசுறு தறியை கொஞ்சம் அர்க்காத் பண்ணி விட்டுக்கிருவேன். திருப்பி பரட்டுறேன் பாருங்கள். அர்க்காத் பண்ணி விட்டுக்கிட்டு நம்ம தைச்சோம்னா நல்ல படிமானமாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ நான் கொஞ்சம் அளவில் கூட உள்ள துணியெல்லாம் வெட்டி தச்சுட்டு மீதம் எக்ஸ்ட்ரா இருக்க அந்த கிளாத்தை வெட்டி எடுத்துக்கிறேன் பாருங்கள். வெட்டி எடுத்துக்கிட்டு அப்படியே பெரட்டி போட்டு ஷோல்டர்லேருந்து நம்ம கழுத்தோட ஃப்ரண்ட் கழுத்தோட நுனி பாகத்தை பிடிச்சி அப்படியே ஒரு வருவு வருவிக்கிட்டோம். இப்போ அப்படியே மேலே தூக்கி வச்சு ஒரு அமுக்கு தையல் ஒன்று நம்ம போட்டுக்கிடுவோம். இது மாதிரி அமுக்கு தையல் போட்டோம்னா நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். திருப்பி நம்ம லேஸ் எதுவும் வைக்கணும் அப்படின்னா நம்ம வச்சு கொடுத்துக்கலாம். இல்லைன்னா கஸ்டமர் லேஸ் வேணாம் அப்படின்ட்டாங்கன்னா நூல் அறுந்துக்குச்சு, பாபினில் நூல் அறுந்துக்குச்சு. இப்போ பாபினை போட்டுக்கிறோம். கேஸ் எடுத்து பார்த்தா தான் தெரியும். பாபின் கேஸ் எடுத்து பார்த்தா நூல் சுற்றி இருந்துச்சு. இப்போ பாபின் எடுத்து பெரட்டி போட்டுக்கிட்டேன். இதில் ஊசியில் நூலை கோர்த்துட்டு நம்ம டப்பி நூல், அதாவது பாபின் கேஸில் உள்ள நூலை மேலே எடுத்துக்கிறணும். எடுத்துக்கிட்டு தான் தைக்கணும், இல்லைன்னா உள்ளே போய் சிக்கிக்கிறோம். இப்போ நான் எடுத்துக்கிட்டேன், பின்வாக்கில் அந்த ரெண்டு நூலையும் விட்டுக்கிட்டேன். இப்போ தைக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி தைக்கிறது ரொம்பவே நல்லது. நம்ம கஸ்டமர் வந்து ரெண்டு தையல் கேட்குறாங்க அப்படின்னா நம்ம ஊசியோட தையல் ஒன்று, மிதியோட தையல் ஒன்றோட போட்டுக்கலாம். லேஸ் வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸுக்கு அந்த புடவைக்கான மேட்சான லேஸ் என்னன்னு பார்த்து நம்ம வச்சுக்க வேண்டியது.
இப்போ அது மாதிரி தச்சாச்சு. ஷோல்டர் பக்கமும் நம்ம தையல் போட்டுக்கிடுவோம். போட்டு ஃபுல்லாக எல்லா தையலுமே நம்ம இப்போ கை பக்கம், ஷோல்டர்லேருந்து இறக்கம், நெஞ்சுப்பட்டி பக்கம், எல்லா பக்கமும் இந்த தையல் நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோம். லைனிங் நீங்கள் இது மாதிரி தைச்சிங்கன்னா ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும், நல்லா இருக்கும், சுருக்கம் இருக்காது. ஒரு துணி முன்னே வாங்கி ஒரு துணி பின்ன வாங்கி இல்லாமல் கரெக்டாக இருக்கும். அதனால தான் நான் வந்து இது மாதிரி லைனிங் வந்து கழுத்து மட்டும் பிசுறு தெரியாமல் தைச்சிக்குங்க. ஆனால் எல்லா இதுவுமே நம்ம பிசுறு தெரியாமல் தைக்கலாம். அந்த ஷோல்டர் கேப் மட்டும் கொஞ்சோண்டு விட்டுட்டு தைச்சிட்டு அப்புறம் அப்படியே மடித்து வச்சு அடிச்சுக்கலாம். அது மாதிரியும் தைக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓவர்லாக்கெல்லாம் போட வேண்டிய அவசியமே இருக்காது. அது மாதிரி நம்ம தைச்சிக்கிட்டோம் அப்படின்னா ஓவர்லாக் போட வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம முன்பக்கத்தை ஒரு பக்கம் நம்ம ஒட்டிக்கிட்டோம். நல்லா சுருக்கங்கள் இல்லாமல் நீவி விட்டு கழுத்தையும் பிசுறுகள் தெரியாமல் நீவி விட்டு தச்சு பெரட்டிக்கிட்டோம். இன்னொரு பக்கத்தையும் நம்ம இதே போல் தச்சு எடுத்துக்கிறோம். இது மாதிரி தையல் தொழில் வந்து யாருக்கெல்லாம் பிடிக்கும், தையலில் ஈடுபாடு உள்ளவங்க கண்டிப்பாக தையல் கற்றுக்கோங்க. நம்மளுக்கு பெண்களாகிய நம்மளுக்கு ஒன்று ஒரு கைத்தொழில் அவசியம் தேவை. இப்போ இந்த பக்கத்துக்கு வந்து நம்ம ஷோல்டர்லேருந்து பிடிச்சோம், கழுத்து பிடிச்சி பெரட்டி தைச்சோம். இதில் மெயினாக பார்க்க வேண்டியது என்னென்னா, கழுத்தை வந்து கரெக்டாக வச்சு நம்ம பிசுறுகள் எப்படி போகும், எந்த மாதிரி தைச்சா நம்மளுக்கு ஒரே மாதிரி கழுத்து பக்கம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டே பார்த்துக்கிறணும். இல்லைன்னா ஒரு பக்கம் கை பக்கமும் ஒரு பக்கம் கழுத்து பக்கமும் மாறி போயிடும். இது வந்து நான் பட்டன் தைக்கிறோம் இல்லையா, அதுலேருந்து நான் இறக்கம் கழுத்துலேருந்து நான் தைச்சிக்கிட்டு வரேன். என்னன்னு தெரியல, அடிக்கடி பாபின் வந்து லூஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. இது சர்வீஸ் கொடுக்கணுமா என்னன்னு தெரில. சரி, பாபினை போட்டு டப்பி நூலை வெளியில் எடுத்துக்கிறோம். இப்படி எடுத்துட்டு மேநூலையும் எடுத்து பின் வாக்கில் விட்டுற வேண்டியது. அப்படியே விட்டுட்டு இப்போ நம்ம கழுத்தை வந்து பெரட்டி தச்சுக்கிடுவோம். தச்சுட்டு ஒரு பெரட்டு பெரட்டிக்கிறோம். இப்போ நான் கழுத்து வந்து கழுத்து பாகத்துலேருந்து ஷோல்டர் பாகத்துக்கு தச்சுக்கிட்டு போகிறேன் பாருங்கள். ஆனால் ஃபஸ்ட்டு ஒட்டின கிளாத் வந்து ஷோல்டர்லேருந்து நம்ம நெஞ்சுப்பட்டி கழுத்து அளவுக்கு தச்சுக்கிட்டு வந்தோம். ரொம்பவே நல்லா ஈஸியாக பழகிக்கிறலாம். நான் அதனால தான் ஒவ்வொரு பதிவுலையுமே எல்லா பெண்மணிகளுக்கும் சொல்லுவேன், நம்ம ஒவ்வொரு நாள் உழைப்பையும் நம்ம போட்டுக்கிட்டே இருந்தோம்னா கடவுள் நம்மளுக்கான வழியை காட்டுவார். இப்போ தச்சாச்சு, பிசுரை வெட்டிட்டு மடித்து தைக்க வேண்டியது. அது மாதிரி பிசுரை வெட்டி எடுத்துட்டு மடித்து நம்ம தையலை போட்டுக்கிட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும், பிசுறுகள் தெரியாமல். டிசைன் வைக்கிறத பற்றி அப்புறம் நான் சொல்லியிருக்கேன்ல, எப்படி வைக்க சொல்கிறாங்களோ அது மாதிரி வச்சுக்கலாம். இப்போ கழுத்து பாகம் நம்ம தச்சாச்சு.
நல்லா ஒரு வருவிக்கிட்டு அப்படியே ஒரு தையல் அந்த வாட்டத்துக்கு நம்ம கையை இழுத்து கொண்டு வரணும். நேராக இழுத்தோம்னா ஒரு மாதிரி பெண்டாக போயிடும். அதனால் அந்த கை கழுத்து வளைவுக்கு கையை அந்த கிளாத்தில் வச்சு அப்படியே நம்ம வளைக்கணும். அப்படி வளைச்சி தைக்கும்போது நம்மளுக்கு நல்ல தரமான ஒரு கப் சைஸ்க்கான ப்ளவுஸும் நம்ம தச்சுக்கிட்டோம். இப்போ சொச்சம் உள்ள அந்த பிசுறுகளையும் வெட்டி எடுத்துக்கிட்டு ஃபுல்லாக தையல் போட்டுக்கிற வேண்டியது. சில பேர் லைனிங் வந்து எனக்கு தையல் போட வரமாட்டேங்குது, சுருக்கம் சுருக்கமாக வருது அப்படிம்பாங்க. அதெல்லாம் கிடையாது. நம்ம செய்கிற வேலையை கவனமாக பார்த்தோம் அப்படின்னாலே நம்மளுக்கான உழைப்புக்கான அடையாளம் கிடைக்கும். ரெண்டாவது வந்து நம்மளே வளர்த்துக்கணுமே தவிர யாரும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கவே கூடாது. அது மாதிரி தான் நான் என்னுடைய லைஃப்பில் என்னுடைய வாழ்க்கையை நான் வளர்த்துக்கிட்டேன். எனக்கான வேலைகளை ஒவ்வொரு நாள் வேலைகளையும் நான் மக்களுக்காக கொடுத்துக்கிட்டே இருக்கேன். விருப்பம் உள்ளவங்க நம்ம Bakkiyam creation சேனலை பார்த்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக கற்றுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் என்னோடய ஆசை. இப்போ நம்ம ரெண்டு பக்கமும் லைனிங் வந்து ஒட்டிட்டோம். எனக்கு ரொம்பவே இந்த தையல் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ மீதம் உள்ள கிளாத்தெல்லாம் நம்ம வெட்டி எடுத்துக்கிடுவோம். வெட்டி எடுத்துட்டு இதை எப்படி நம்ம இதை ப்ளவுஸாக உருவாக்குறது அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். தொடர்ந்து நம்ம வீடியோவை ஃபுல் வீடியோவாக பாருங்கள். ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது உங்களோட நான் இந்த யூடியூப்பில் பேசி நான் வீடியோ போடுறது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ நம்ம ரெண்டு பக்கமும் தச்சிட்டோம். ஃப்ரண்ட் பக்கம் ரெண்டு பக்கமும் தச்சிட்டோம். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க.
இப்போ முன்பக்கமும் நம்ம தச்சுக்கிட்டோம். பிசுறுகள் தெரியாமல் கழுத்தை மட்டும் ஒரு தையல் போட்டுக்கிட்டோம். எப்படி தச்சு பரட்டியிருக்கோங்கிறத நீங்கள் வீடியோவை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இப்போ இதெல்லாம் நம்ம பிசுரோடையே தச்சுக்கிட்டோம். இப்போ முன்பக்கமும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ லைனிங் வெட்டி முன்பக்கமும் தைக்கிறதுக்கு அந்த பாப்பாவுக்கு நம்ம எப்படி தைக்கணுங்கிறத சொல்லிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.